Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு மிகவும் சிறப்பான குருவாரம், அதாவது மீனாட்சி திருக்கல்யாணம் மதுரையில் கோலாகலமாக நடந்துட்டுருக்கு. அந்த மீனாட்சி திருக்கல்யாணத்தன்னைக்கு தீர்க்க சுமங்கலியாக வாழ சாவித்திரி தேவி சொன்ன ஸ்லோகத்தை நாம் தெரிந்து கொள்ளலாம். இந்த ஸ்லோகத்தின் மூலம் கணவன் மனைவி இடையே அன்பு தொடரவும் தீர்க்க சுமங்கலி வரத்தையும் பெறவும் முடியும். ஓங்கார பூர்விகே தேவி வீணா புஸ்தகதாரிணி வேதாம்பிகே நமஸ்துப்யம் அவைதவ்யம் பிரயச்சமே பதிவிரதே மகாபாகே பர்துஷ்ச பிரியவாதினி அவைதவ்யம் சௌபாக்கியம் தேகித்வம் மம சுவிருதே புத்ராம் பௌத்ராம் ச சௌக்கியம் ச சௌமாங்கல்யம் ச தேகிமே. இதனுடைய விளக்கத்தை தெரிந்து கொள்ளலாம். ஓங்கார பூர்விகே தேவி வீணா புஸ்தகதாரிணி அப்படின்னா ஓங்காரத்துடன் கூடிய தேவியே, வீணை மற்றும் புஸ்தகத்தை வைத்திருப்பவளே. வேதாம்பிகை நமஸ்துப்யம் அவைதவ்யம் பிரயச்சமே அப்படின்னா வேதங்களுக்கு தாயே உனக்கு நமஸ்காரம். அவைதவ்யத்தை தீர்க்க சுமங்கலியே எனக்கு அருள வேண்டும். பதிவிரதே மகாபாகே பர்துஷ்ச பிரியவாதினி அப்படின்னா பதிவிரதையாய் இருக்கும் மகாபாகே கணவன் மேல் அன்பு வைத்திருப்பவளே. அவைதவ்யம் சௌபாக்கியம் தேகித்வம் மம சுவிருத்தே புத்ராம் பௌத்ராம் ச சௌக்கியம் ச சௌமாங்கல்யம் ச தேகிமே அப்படின்னா எனக்கு சௌபாக்கியத்தை, அதாவது நல்ல காலத்தை அருளி நல்ல புத்திரர்களையும் பேரன் பேரன்களையும் பேரன் பேத்திகளையும் சௌபாக்கியத்தையும் தீர்க்க சுமங்கலி வரத்தையும் தர வேண்டும். இந்த ஸ்லோகத்தை தினந்தோறும் சொல்லி அல்லது முடியாதவர்கள் செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமையில் சொல்லி வர வாழ்க்கையில் எல்லாவித நன்மைகளும் கைகூடும். இன்னைக்கு மீனாட்சி திருக்கல்யாணத்தன்னைக்கு ஒரு முக்கியமான ஸ்லோகத்தை நாம் தெரிஞ்சிட்ருக்கோம். இது போல் முக்கியமான ஸ்லோகங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரியவா மகிமை, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. எல்லாரும் மதுரை மீனாட்சியை நன்னா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. வேண்டிய வரமெல்லாம் தரக்கூடிய சக்தி மீனாட்சி அம்பாளுக்கு உண்டு. அதே மாதிரி நம்ம ஆத்துல இப்போ வச்சு பூஜை பண்ணுற படம் ஒரு அறுபது வருஷத்துக்கு மேலே இருக்கும். மீனாட்சி அம்மன் கோவிலில் வாங்கினது. இதையும் நன்னா மனதார பார்த்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. Thank you.